Hi, welcome to NR MRB. நம்ம எஸ்டர்டே வந்து MRB full test வச்சுருந்தோம், சப்ஜெக்ட் டெஸ்ட் வச்சுருந்தோம். அதில் கிட்டத்தட்ட வந்து 350 பீப்புள்ஸ் கிட்ட அட்டன் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு 200 பேர் வந்து டைம் முடிஞ்சதுக்கப்புறமா தான் நமக்கு கொஸ்டின்ஸ்லாம் வந்துட்டு ஆன்சர் ஷீட் சென்ட் பண்ணியிருக்காங்க. மற்றபடி பார்த்தாக்க கூகுள் ஃபார்ம் போட்டு அதில் ஃபில் பண்ணவங்க 96 பேர் தான் பண்ணியிருக்காங்க. ஓகே, அதில் நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் வந்து வாட்ஸ்அப்பில் குரூப்லேயும் சொன்னீங்க. அதே மாதிரி பர்சனலாகவும் நிறைய பேர் சொன்னாங்க. யூடியூப்பில் கமெண்ட்ஸ்லேயும் கொஞ்சம் நிறைய பேர் சொன்னாங்க. எல்லாருக்கும் தனித்தனியாக என்னால் பதில் சொல்ல முடியாதனால ஒரு சின்ன ரிவ்யூ ரெஸ்பான்ஸ் கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ. அதே மாதிரி எல்லாருமே நல்ல ஒரு எஃபோர்ட்டோட நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக அட்டன் பண்ணீங்க, பரவாயில்ல, thank you. அதில் Ranjitham, Poorvika, Santhosh, Vijayalakshmi, Lalitha, Lavanya, Mugilan MD. Okay, அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அட்டன் பண்ணீங்களா, அட்டன் பண்ணியிருந்தா அவங்களோட மார்க் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். ஸோ அப்படி பார்க்குறப்ப 25, 26, 27, 35, 31, 37, 36, அட்டன் பண்ணலை, அட்டன் பண்ணலை, 56ஆ, ஓகே மாற்றி போட்டிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அடுத்தது சப்ஜெக்டில் எவ்வளோ மார்க் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். அந்த சப்ஜெக்டில் 61, 68, 48, 64, 60, 51, 76, super, 80, 78, 70, 71, 82, 62, 74, 66, 94. Response number 78 யாருன்னு பாருங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். 79, 63, 75, 70, 66, 77, 73. Okay okay, super. எல்லாருமே நல்ல மார்க் எடுத்திருக்கீங்க. எபோவ் 60 எடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். எபோவ் 60 எடுத்தாக்க அவங்களுக்கு வீக்லி ஒன்ஸ் சண்டே சண்டே இதே மாதிரியே ஒரு ஃபுல் டெஸ்ட் இதே மாதிரியே நம்ம எக்ஸாம் வரைக்கும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஸோ அதுக்காக நான் இதை சொல்லியிருந்தேன். பரவாயில்ல, மேக்ஸிமம் எல்லாருமே எடுத்திருக்கீங்க. ஸோ இப்போ நம்ம எவ்ரி சண்டே அது மாதிரி ட்ரை பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா 2 வீக்ஸ் ஒன்ஸ், மந்த்லி ஒரு 2 டைம் இந்த மாதிரி வந்து ஒரு ஃபுல் சப்ஜெக்ட்டுக்கு மாடல் எக்ஸாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதே மாதிரி அடுத்த கொஸ்டின், நம்மளோட NR MRB test வச்சதில் நீங்கள் எவ்வளோ டெஸ்ட் அட்டன் பண்ணீங்க, எவ்வளோ டெஸ்ட் அட்டன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருந்தோம். அதில் 2, 1, 4, 5, 10, 8, above 8, maximum all exam 30, 20 இந்த அளவுக்குலாம் அட்டன் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறையா அட்டன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே ஓகே, சூப்பர். ஒரு சில பேர் இன்னும் அதெல்லாம் இப்போ தான் புதுசாக ஜாயின் பண்ணியிருப்பாங்க போல்.
அடுத்து டிஃபார்மா, பிஃபார்மா, எம்ஃபார்மான்னு Clasification கேட்டிருந்தேன். அதில் டிஃபார்ம் 46, அதாவது இந்த ரெஸ்பான்ஸில் 46, பிஃபார்ம் 40, எம்ஃபார்மில் ஒரு 10 பேர். Okay okay super, thank you. அதே மாதிரி எல்லோரும் அவங்கவுங்க ஊர் கேட்டிருந்தேன். அதில் சென்னை 9 பேர், சேலம் 7 பேர், மதுரை 7 பேர், வெள்ளூர், திருச்சியில் 4 பேர், விழுப்புரம் 3, கோயம்புத்தூர் 3, தருமபுரி 3, தஞ்சாவூர் 2, காஞ்சிபுரம் 2, நாமக்கல் 2, கடலூர் 2, கிருஷ்ணகிரி 2, திண்டுக்கல் 2, திருவாரூர் டிஸ்ட்ரிக்கு 2, மயிலாடுதுறை 2, திருவள்ளூர் 2, சிவகங்கை 1, பவானி 1, காரைக்குடி, சிவகங்கை 1, தென்காசி 1, புதுக்கோட்டை 1, ஈரோடு 1, திருவண்ணாமலை 1, திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் 1, செங்கல்பட்டு 1, கடலூர் district Virudhachalam 1, Devakottai. Okay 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 super, thank you thank you. Kulithalai 1. யார்? ரெஸ்பான்ஸ் நம்பர் 92 கமெண்ட் பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். Ayyalur from Dindigul district, response number 33 Saravanan. Okay, Theni, Trichy. Okay okay super. எல்லாரும் அவங்களோட படிப்பை முடிச்சு எவ்வளோ வருஷம் ஆகுதுன்னு கேட்டிருந்தேன். அதில் 2, 14, 9, 5, 5, 10, 10, 10, 25, 15, 11, பா 23 years, 16, 20 years, 13 years. ஏப்பா சூப்பர் சூப்பர். இவ்வளோ இயர்ஸ்க்கு அப்புறமும் இதே மாதிரி எஃபர்ட்டோட இருக்கீங்க, சூப்பர். ரொம்ப பார்க்க சந்தோஷமாக இருக்குது. I am 1991 batch, 1992 February employment registration. பா எல்லாம் எனக்கெல்லாம் சீனியர்ஸ் எல்லாரும். 25 years, வா 9 years, 6 years, 12 years, almost 22 years. வா சூப்பர் சூப்பர். கண்டிப்பாக எக்ஸாம் வரும், உங்களோட கனவு கண்டிப்பாக பலிக்கும். இதே எஃபெக்டோட, இதே எஃபோர்ட்டோட, கண்டிப்பாக நம்பிக்கையோட ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக வேஸ்ட் ஆகாது. Okay, how do you feel? Okay, இதுதான் உங்களுக்கு நான் கொடுக்க வேண்டிய ரெஸ்பான்ஸ். பார்ப்போம் என்ன கேட்டிருக்கீங்க. Good, super sir, better. Okay, question super, thanks for effort, but one suggestion, most of question cover. Okay okay okay. New சிலபஸில் நாவல் ட்ரக்கு கெமிஸ்ட்ரி கவர் ஆகலை, social pharmacy and small subject question cover ஆகலை. Okay okay, no problem. அடுத்தடுத்து இதே மாதிரி நம்ம மாடல் MRB exam வைக்க தான் போகிறோம். அதில் எல்லாத்தையுமே கவர் பண்ணிடலாம். நான் படித்து 20 வருடங்களுக்கு மேலாகிவிட்டது, இருந்தாலும் நம்பிக்கையோடு MRB எக்ஸாமை எதிர்கொள்ள இருக்கிறேன். புது சிலபஸ் ஆயிரக்கணக்கில், புது போட்டியாளர்கள் ஆயிரக்கணக்கில், உங்களை மாதிரி கற்றுக் கொடுக்க YouTube. Okay okay, super super, thank you. பரவாயில்ல, 20 வருஷம் ஆனாலும் படிக்கணுங்கிற எண்ணம் இருக்குது, அதுவே கண்டிப்பாக உங்களை கொண்டு வந்துடும். ட்ரை பண்ணுங்கள், நம்பிக்கையோட இருங்க. Really you prepared nice question sir, thank you. The exam was amazing. இந்த டெஸ்ட் அட்டாச்சு பண்ணும்போது தான் தெரியுது. ஓகே ஓகே ஓகே, அதான் எக்ஸாமுக்கு எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது எல்லாம் உங்களுக்கு அந்த ஒரு ஃபீல் கொடுக்கணும். அடுத்தது இந்த மாதிரி எக்ஸாம் இருக்கிறப்ப உங்களுக்கு என்னென்ன ட்ரபிள் வருது அப்படிங்கிறது இந்த மாதிரிலாம் நம்ம ட்ரை பண்ணால் தான் தெரியும். ஸோ அதனால தான் ஒரு டைம் வச்சு பண்ணிட்டு இருக்கேன்.
Question was not too much tough, no indirect question, feeling like MRB exam. Okay okay, இப்படி தான் இருக்கும். கொஸ்டின் ரொம்ப டஃப்பாக இருக்கிற மாதிரிலாம் தெரியாது, ஆனால் ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் கன்ஃபியூசன் இருக்கும். அதில் தான் நம்ம ரொம்ப ஈஸியாக இருக்கணும். ரொம்ப ஈஸியாக கேட்கணும் ஈஸியாக கேட்கணும்னு நினச்சிட்டு போய் அங்கே ரொம்ப ஈஸியாக கேட்கும்போது நம்ம கன்ஃபியூஷன் ஆகி அதையே ரொம்ப சாதாரணமாக விட்டுட்டு வந்துடக்கூடாது. லாஸ்ட் 3 வீக் நான் படிக்கவே இல்லை sir, because suddenly. Oh sorry sorry, okay okay, no problem no problem. வாங்க அதான் படிச்சுக்கலாம், no problem, thank you. This test is very useful for really improve my confident level. Okay okay, இந்த கான்ஃபிடென்ட் லெவல் எல்லாருக்கும் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். Good practice for me. Further I will attend your mock test definitely. Okay okay, super, thank you. It's feel great because of opportunity. Okay okay okay. Made mistake even in own answer. Okay, அதான் சொன்னேன்ல, தெரிஞ்ச கொஸ்டினுக்கு தான் நீங்கள் தப்பு தப்பாக நம்ம ஆன்சரை போடுவோம். ஸோ எதனால் அந்த இடத்துல அந்த பதட்டம் வந்துச்சு, எதனால் கன்ஃபியூஷன் வந்துச்சு? இப்போ 4 ஆன்சர் இருக்குனாக்கா 2 ஆன்சரை ஈஸியாக ஒமிட் பண்ணிடுவீங்க, மீதி 2ல் கன்ஃபியூஷன் இருக்கும். அந்த மீதி 2ல் ரொம்ப நேரமாக திங்க் பண்ணிட்டு ஒரு ஆன்சரை நம்ம முடிவு பண்ணி வச்சிருப்போம். இப்போ ஏவும் சியும் இருக்குது அப்படின்னாக்கா ஏ தான் அப்படின்னு நமக்கு தோணிட்டே இருக்கும். கடைசியில் போய் சியை டிக் பண்ணுவோம். ஸோ இப்போ கடைசியில் போய் சி நம்ம டிக் பண்ணும்போது அப்படிங்கிறத நோட் பண்ணி வைங்க. அடுத்தது நீங்கள் அந்த மாதிரி 2 கொஸ்டின் இருக்கும்போது உங்களுக்கு தெரியாத கொஸ்டினை நீங்கள் 2 ஆன்சரை சூஸ் பண்ணும்போது உங்களோட மைண்ட் செட்டப்பு, அடுத்தது உங்களோட அனலைசிஸில் வந்துட்டு அதிகமாக வந்து கரெக்டாக சூஸ் பண்ணுறீங்களா தப்பாக சூஸ் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத ஒரு தெரிஞ்சு வச்சுங்க. இது வந்து not for recommended, இது தெரியாத கொஸ்டினுக்கு மட்டும் சொல்கிறேன். இந்த மாதிரி தெரியாத கொஸ்டின் அட்டன் பண்ணும்போது மோஸ்ட்டாக நீங்கள் எடுக்கிற ஆப்ஷன் இருக்குல்ல, அந்த ஆப்ஷன் ரெண்டு பண்ணும்போது அது உங்களுக்கு எது பெட்டராக அமையுது, பேட் லக்காக இருக்கா இல்லை லக்காக இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கங்க. ஸோ அதை மாற்றி போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். தெரியாத கொஸ்டின்ஸ்க்கு மட்டும்தான் இது ரெக்கமெண்ட் கிடையாது. Okay, exam is easy but some question are tricky and so many match so consume. Okay okay okay, time ஆகும். ஓகே ஓகே தான், ஓகே தான். ஸோ இவ்வளோ மேட்ச் the following வராது. பட் நம்ம போட்டதுக்கு ரீசனே என்னன்னா உங்களுக்கு அந்த பதட்டம் வரும், அடுத்தது வந்து கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு அந்த ஒரு 4 மேட்ச் the following இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதில் 1 தெரிஞ்சிருக்கும், மீதி 3 தெரியாமல் இருக்கலாம், இல்லைன்னா 2 தெரிஞ்சிருக்கும், மீதி 2 தெரியாமல் இருக்கலாம். ஸோ இப்போ கெஸ் பண்ணி ஓரளவு அதை எப்படி கரெக்டாக போடுறாங்க, அந்த கெஸ் பண்ணுற நாலேஜை கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறத. Feel amazing, I had find the area slanch and where. Okay, it's very very useful for me sir, but I am not getting interest to study continuously due to age. Okay okay, no problem, முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுங்க. Okay okay, newly join. Okay, நீங்கள் குரூப்பில் மற்றவங்ககிட்ட ஹெல்ப் கேளுங்க, பழசு முடிஞ்சதெல்லாம் உங்களுக்கு கொடுப்பாங்க. Okay okay, I have to study more. Tamil இன்னும் கம்ப்ளீட் பண்ணல sir, test was very useful. Okay okay, Tamil கொஞ்சம் யூடியூப்லேயே இருக்குது பாருங்கள், அதுவும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும், உங்களுக்கு ஒர்த்தாக தான் இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். நீங்கள் அதை தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பார்த்துட்டு நீங்கள் அட்டன் பண்ணிட்டு கூட சென்ட் பண்ணுங்கள். ஆன்சர் கீ அதிலே இருக்கும், ஒரு தடவை அட்டன் பண்ணி பாருங்கள். Okay okay, very useful, but please check and give the correct answer which is more easy to correct us. Okay okay okay, நான் ஆக்சுவலாக வந்து செக் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு 2 பேர் 3 பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு பிஃபோராகவே அனுப்பி அவங்ககிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த டெஸ்ட்டை வந்து ஒரு 2 பேர் 3 பேருக்கு ஏற்கனவே வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நமக்கு எல்லாருக்கும் வச்சுருக்கோம். பட் இருந்தாலும் இன்னொரு தடவை வேறு ஏதாவது நம்ம கரெக்ஷன் பண்ணலாம். Okay okay, thank you.
Okay, really great work for free cost, no money, mind dedication work. Thank you sir. Okay, thank you, thank you. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க, அதே மாதிரி உங்கள் எல்லாருக்கும் நான் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன். இதுவே போதும். நீங்கள் எல்லாம் இதில் ஜாப் வாங்கிட்டீங்க அப்படின்னா அதுவே எனக்கு கொடுக்குற ஃபீஸ் தான். பட் என்ன, இதுலேயும் நிறைய பீப்புள்ஸ் எல்லாருமே கால் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு என்ன சார் இது மாதிரி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பக்கம் ப்ரெஷரும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு சில இடத்துல இதெல்லாம் என்னோட கொஸ்டின், இது எங்களோட கொஸ்டின் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைலாம் கூட வருது. ஸோ அதெல்லாம் தாண்டி தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் ஃப்ரீயாக பண்ணுறனால இந்த மாதிரி இஷ்யூஸ் மற்றவங்களுக்கு இருக்குது. அது யாரும் நான் சொல்ல விரும்பலை. பட் இருந்தாலும் நான் காசு கொடுத்து வாங்கின ஒரு விஷயத்தை தான் நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரி, பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். அதனால நான் புதுசாக தான் முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணி போட்டுட்ருக்கேன். அவங்களையும் நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அவங்களோட பிஸ்னஸையும் நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம். Okay, this is best practice for me and improve my confident level. Thank you. Some questions are very easy and understandable. Thank you for your effort. Okay, interesting sir. Idea for how to clear the exam and time management. Okay, இதுதான் ரொம்ப முக்கியம். இதை கற்றுக்கிட்டீங்கல்ல, ஓகே, சந்தோஷம். மெமரி லாஸ் ஆகுதா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. புரிஞ்சுக்கிட்டு படித்தாவே மெமரியில் நிற்கும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. புரிஞ்சுட்டு படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். I will understand my mistakes in the test and questions are very nice. Thank you. Understand பண்ணிக்கிட்டீங்க. Okay, super. MRB exam write பண்ண ஃபீல், உங்கள் எஃபோர்ட் தான் main reason. Thank you. Okay, இந்த மாதிரி நிறையா படிச்சுட்டே போகலாம். பட் ஆனால் okay, question are super. Model exam is very useful. Okay, thank you for effort, motivation. Question are very useful. Really good experience like MRB exam model. Okay, still need to work hard. Okay, கண்டிப்பாக ஒர்க் போடுங்க, எஃபோர்ட் போடுங்க. கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். கண்டிப்பாக அது வீணாக போகாது. ஸோ எக்ஸாம் வரும் வராது அப்படின்னு திங்க் பண்ணிட்டு இருக்கிறத விட நாம் அதுக்கு தயாராக இருக்கோமா அப்படிங்கிறத பாருங்கள். கண்டிப்பாக போஸ்டிங் குறைஞ்சாலும் எக்ஸாம் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப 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 கம்மி. ஸோ அதனால் போஸ்டிங் குறையிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் நீங்கள் எஃபோர்ட் நல்லா போட்டீங்க அப்படின்னாக்கா அந்த குறிப்பிட்ட போஸ்ட்டுக்குள்ளே நீங்களும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. Want to attend more mock test. Okay, பண்ணிடலாம். Really good attempt, really thankful effort. Okay, நீங்கள் ரெஸ்பான்ஸ், உங்களோட ரெஸ்பான்ஸ்க்காக தான் இவ்வளவும் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்களும் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்க. அதுக்காக நான் ஏதாவது செய்யணும். அதை எனக்கு முடிஞ்சதை எனக்கு தெரிஞ்சதை செஞ்சிட்ருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. Okay, super, very useful, interesting. Okay, remember question. Exam was too good, need more exam. Okay, motivate. Thank you, thank you. Hard work 73 good ma. Okay, super. எல்லாத்தோட ரெஸ்பான்ஸ் ரொம்ப எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது எனக்கு ரொம்ப பூஸ்டப்பாகவும் இருக்குது. இது என்ன அடுத்தடுத்தது உங்களுக்கு இன்னும் வித்தியாசமான முறையில் என்னென்னலாம் நான் செய்யலாம் அப்படிங்கிறத யோசிக்க வச்சிருக்கு. புதுசாக ஒரே ஒரு ட்ரை மட்டும் பண்ணணும். அது முடிஞ்ச அளவு சீக்கிரமாக பண்ணிடலாம். கம்ப்யூட்டர்லேயே ஒரு எக்ஸாம் எப்படி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்கேன். அது ஏதாவது ஃப்ரீ காஸ்ட்டில் ஏதாவது வெப்சைட் இருக்கா அப்படிங்கிறத தேடிட்டு இருக்கேன். அந்த மாதிரி யாருக்காவது ஐடியா இருந்தாலும் சொல்லுங்கள். ஒரு குறிப்பிட்ட டைம், அந்த டைம்குள்ளே அந்த வெப்சைட்டில் போய் டெஸ்ட் எழுதி முடிக்கணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் டிசபிள் ஆகிடணும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு இது பண்ணணும். சரி, பார்ப்போம். Thank you, ரொம்ப சந்தோஷம்.
நான் எல்லாத்தோட கமெண்ட்டும் பார்த்தேன். அதே மாதிரி நிறைய சப்ஜெக்டில் கொஸ்டின்ஸ் எல்லாம் மிஸ் ஆயிருக்குன்னு சொன்னீங்க. ஸோ அதெல்லாம் மறுபடியும் அடுத்ததில் நம்ம கொண்டுட்டு வந்துடலாம். அதே மாதிரி ஆன்சர் கீழே எப்போதுமே கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்க தான் செய்யுது. பட் இருந்தாலும் மேக்ஸிமம் அதை தவிர்க்கிறதுக்கு இதில் முயற்சி பண்ணேன். பட் ரெண்டே ரெண்டு கொஸ்டின் மட்டும் கொஞ்சம் டவுட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. மற்றபடி பரவாயில்ல, ரொம்ப இல்லாமல் நம்ம பார்த்துக்கிட்டோம். ஸோ அதனால் அதுக்காக ஹெல்ப் பண்ணவங்க ஒரு 2-3 பேர் நம்ம குரூப்லேயே இருக்காங்க. அவங்களுக்குலாம் நன்றி சொல்லிக்கிறேன். Okay, thank you. அதே மாதிரி இப்போ எடுத்திருக்கக்கூடிய மார்க்கை வந்துட்டு கடந்த வருடம் வந்து நம்ம எம்ஆர்பியில் எடுத்த மார்க்கோட கம்பேர் பண்ணி ரேங்க் லிஸ்ட் சொல்கிறேன்னு சொன்னேன். யார்கிட்டயாவது பழைய ரேங்க் லிஸ்ட் ஏதாவது எக்ஸல் ஷீட்டில் இருந்துச்சு அப்படின்னாக்கா எனக்கு கொஞ்சம் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ இருக்கிற மார்க்கை அவங்களோட கம்பேர் பண்ணி அவங்க என்ன ரேங்க் வந்திருப்பாங்க, சப்போஸ் போன தடவை எந்த மார்க் எடுத்திருந்தாங்கன்னா அவங்க எந்த ரேங்க் வந்திருப்பாங்க அப்படிங்கிறத வேணால் நம்ம பார்க்கலாம். Thank you.